பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
புலகபூஷணமாசிரயந்தி. ஆச்சரியமான ஸ்தோத்திரம். பெரியவாளுக்குள்ள பேதம் கிடையாது. அது வேதாந்த தேசிகர் இந்த ஸ்தோத்திரத்தை எடுக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துக்கு எடுத்து தன்னுடைய வியாக்கியானத்துல ஆளவந்தார் பண்ணின ஸ்ரீஸ்துதி வியாக்கியானத்துல இந்த ஸ்தோத்திரத்தை எடுத்து கொடுக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துல எப்படி லட்சுமியை ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சம்பிரதாயத்துல உள்ள விஷயங்களை சொல்லுவாளே தவிர, ஆனா பரஸ்பரம் அவளுக்கு பகுமான புத்தியும் பிரியமும் இருக்கு இல்லையா? அங்கம் ஹரேகே புலகபூஷணமாசிரயந்தி. வட்சஸ்தலத்துல மகாலட்சுமி இருக்கும் பொழுது பெருமாளுக்கே உடம்பு புலகாங்கிதமாறதான். குழந்தை ரசிக்கிற முறை எப்படின்னா, தமால விருட்சத்துல ஒரு பொன் வண்டு உட்கார்ந்து இருக்கிறது போலே பெருமாளுடைய வட்சஸ்தலத்துல பிராட்டி இருக்கிறார். இந்த பொன் வண்டு என்ன பண்ணும்? இப்படி பறந்துட்டு பறந்துட்டு வந்து உட்காரும். இப்படி பறக்கும் புஷ்பத்துல உட்காரும், பறக்கும் இப்படி புஷ்பத்துல உட்காரும். அதுபோல ஜெகன்மாதா அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது இல்லையா? இப்படி சாயிராளா, இப்படி சாயிராளா, அப்படி உட்கார்றாளா, இப்படி மாறி மாறி உட்காரும் பொழுது அங்க மாதாவினுடைய ஸ்பரிச வைசித்திரியங்கள் பெருமாளுக்கு படும்பொழுது ஒவ்வொரு க்ஷணமும் பெருமாளுக்கு புலகாங்கிதமாறுதான். தமால விருட்சம் அங்குரிச்சிருக்கே அதுபோல பெருமாள் உடம்பு இந்த அங்குரிச்சிருக்கிறது புலகாங்கிதம் போலையும், தமால விருட்சம் நீல வர்ணமா இருக்கும் அதுபோல நீல வர்ணம் போலையும், பிராட்டி சுவர்ண வர்ணமா இருப்பாள் அதுபோல பொன் வண்டு போலையும் இருக்கு. இப்படி வர்ணித்து விட்டு சொல்றால் அந்த பிராட்டி நமக்கு கடாட்சம் பண்ணட்டும், மங்கள தேவதை அவள், அவளுடைய கடாட்சம் எத்தையது அபாங்க லீலா என்று சொல்கிறார். கடைக்கண் பார்வைன்னா இப்படி பார்க்கிறது மட்டும் கடைக்கண் பார்வை. அது லீலேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அலையும் கருவிழிகள், மாயை மான் மடநோக்கின்னு சொன்னார் இல்லையா? அலையும் கருவிழிகள். ஒரு கடாட்சம் பண்றதானே அலைவானேனால் இந்த குழந்தைகளையும் கடாட்சம் பண்றாளா, பெருமாளையும் கடாட்சம் பண்றாளா, குழந்தைகளையும் கடாட்சம் பண்றாளா, பெருமாளையும் கடாட்சம் பண்றாளா? அதனால விழிகளை அலையிறது, அலையிறதா இருப்பதுனாலே அது விளையாடும் விழிகளாக இருக்கு. ஏன் கடாட்சம் என்றால் பெருமாளை, ஏன் குழந்தைகளை கடாட்சம் என்றால் இந்த குழந்தைகளே பெருமாளை சேவி அப்படிங்கிறாளா. பெருமாளை பார்த்து இந்த குழந்தைகளுக்கு அனுகிரகம் பண்ணு என்று சொல்லுகிறார். பிராட்டி மத்தியஸ்தை இல்லையா? நமக்கும் பெருமாளுக்கும் மத்தியஸ்தை. அதனால நமக்கும் அனுகிரகம் என்றால் நமக்கு அனுகிரகம் பண்ணும்படியாக பெருமாளிடத்திலேயும் சிபாரிசு பண்ணுகிறாள். அத்தகைய மங்கள தேவதையான மகாலட்சுமியினுடைய கட்டாட்சம் நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னார்.
இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு போறார். அந்த ஏழையினுடைய வீட்டுல ஒரு பெரிய கனகதார, கனக மழையே பொழிஞ்சதுன்னா, இன்னமும் கேரளாவில கனகதாரா குடும்பம்னு அந்த குடும்பம் இருக்கு, இன்னமும் அந்த குடும்பம் இருக்கு. கனகதார அந்த வீட்டிலேயே பொழிஞ்சது என்று சொல்லுது. ஆனா ஒரு ஆச்சரியம், எங்கேயோ அவாத்துல நெல்லிக்காய் கொடுத்த ஆத்துல மழை பொழிய வச்சாரே தவிர, ஆனா இவர் தன்னாத்துல அந்த ஸ்தோத்திர பாராயணம் பண்ணி மழையை பொழிய வைக்க கூடாதோ, பிட்சைக்கு போகவே வேண்டாமே. ஒரு ராத்துல போய் பிட்சைக்கு நின்று நெல்லிக்காயை வாங்கிட்டு வரா, அவர் நிலை அப்படி இருக்க. ஆனால் இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அவாத்துக்கு வச்சுக்கிறார். தன்னாத்துல அவர் வச்சுக்கலைன்னா அந்த கனக மழை கொட்டினா எவ்வளவு சீமானா இருப்பானோ அதை விட பெரிய சீமானா இவர் இருக்கிறார். ஏன்னா ஞானம் தான் பெரிய ஸ்ரீ. அதே போல சுவாமி வேதாந்த தேசிகர் தேடி வந்த ஐஸ்வர்யத்தை வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு துகாராம சொன்னேனே, அது போல தேசிகர் புக்க மகாராஜன் தன்னுடைய சபைக்கு கூப்பிடுறான். அவரை சபைக்கு கூப்பிட்டும் கூட வேண்டியதில்லைன்னு விட்டார். ஏன்னா எனக்கு காஞ்சி வரதனே போருங்கிறார். நாஸ்தி பித்ரார்ஜிதம் வித்தம் நமயா கிஞ்சிதார்ஜிதம் அஸ்தி ஸ்ரீ ஹஸ்தி சைலாகிரே வஸ்து பைதாமகம் தனம்னு. ராஜாவே ஆச்சரியப்பட்டான். யாரோ ஒரு பிரம்மச்சாரி கல்யாணம் ஆகணும், கையில பணம் இல்லை, ராஜாட்ட எங்கேயாவது போனா எனக்கு உபகாரம் பண்ணாது, ராஜா என்ன பணம் வேணும்னு, என்னை விட ஒரு பெரிய கோட்டீஸ்வரர் காஞ்சிபுரத்துல இருக்கிறார், நான் கூட்டம் கூட அவர் வரல, அவரை போய் கேளுன்னுட்டான். இவரோ உஞ்சவிருத்தி, தினம் உஞ்சவிருத்தி போய் அந்த உஞ்சவிருத்தியில வர அக்ஷத, அது கூட ஒரு மாசத்துக்கு வேண்டிய உஞ்சவிருத்தி இல்லை, 4 இடத்துக்கு போயிட்டா 10 மூட்டை அக்ஷதம் வந்துட்டு இனிமே 6 மாசத்துக்கு கவலை இல்லைங்கிற உஞ்சவிருத்தி இல்லை. அன்னன்னைக்கு ஒரு சொம்பு எடுத்துன்னு போவார், அதுல பாதி ரொம்பவும் போறணும் ஆத்துக்கு வந்துருவார். அதனால தினசரி உஞ்சவிருத்தி. வீட்டுக்கு வந்து அந்த பிரம்மச்சாரி வந்து கேட்டானா, மகாராஜாத்துக்கு போனேன், நீங்க தான் பெரிய கோட்டீஸ்வரர்னு சொன்னா எனக்கு கல்யாணம் ஆகணும். அந்த காலத்துல பிள்ளைகளுக்கு தான் கல்யாணம் ஆகணும்னா கவலையா, பணம் நிறைய வேண்டிருக்குமா, நீங்கள் உபகாரம் பண்ணா தேவையில்லைன்னதோ. உடனே தேசிகர் பெருந்தேவி தாயார் மகாலட்சுமி இருக்கிறாளே, அவ சன்னிதானத்துல வந்து ஸ்ரீஸ்துதி அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை பண்ணதும் பெருந்தேவி தாயார் ஒரு கட்டாட்சம் பண்ண அப்படியே கனகதார கொட்டினதும் உடனே தேசிகர் எண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டு, பாக்கிலாம் ஆத்துக்கிட்டு வரக்கூடாதோ, கொட்டதான் கூட பார்க்கலையா, அவர் திரும்பி போயிட்டாரா. பையா கொட்டுறது எடுத்துருந்தோம், உனக்காதான் கொட்டுறதை கோவில் அதிகாரிக்கு தெரியாம எடுத்துருந்தோம், கோவில கொட்டுக்குன்னு உன்னை பிடிச்சு விடுவா, அதுவும் பேப்பர்ல இருந்து கொடுத்தனா அப்புறம் யாரா இல்லாம வந்துருவா, கமுக்குன்னு எடுத்துட்டு போயிடு என்று சொல்லிட்டு தேசிகர் பாட்டு உஞ்சவிருத்தி சம்பவத்தில் வந்துட்டார். ஏன் அப்படின்னா அவள் உஞ்சவிருத்திக்கு உள்ள பெருமை கனகதாரிக்கு கிடையாதுன்னு அவளுக்கு தெரியும். வேண்டியப்பட்டவளுக்கு வேண்டு கொல்லியோ, எவர்களுக்கு எது வேணுமோ அவர்களுக்கு வேண்டு கொல்லியோ. தேவியினுடைய கட்டாட்சம் இருந்தா பரம தரித்திரனா இருக்கிறவன் பெரிய ஸ்ரீமானாக ஆயிடுவா. கடாட்சலேச ததாதி யாவை மகேஸ்வரஸ்யாபி மகேஸ்வரத்வம் விலோக்கிய சாட்சாதவதீர்ய லோகே ஸ்திதாம் ஜெகன்மாதரமாதரேண அர்ச்சாவதாரேண சபாசமானாம் துஷ்டாபனத்வா விதிதாஞ்சலிஸ்தே. இப்படி அர்ச்சாவதாரமாக தோன்றி ஜெகன்மாதா ரங்கநாயகி இருக்க சமஸ்த தேவதைகளும் வந்து திருமஞ்சனம் ஆட்டி விசேஷமான வஸ்திரபூஷணங்கள் எல்லாம் சாத்தி பரம பிரசன்னமாய் இருந்ததும் உடனே தர்மவர்மா தேவியை வந்து நமஸ்கரிச்சு ஒரு அஷ்டோத்திர ஸ்தோத்திரம் பண்றானால் சுவர்ண புஷ்பங்களாலே ஜெகன்மாதாவுக்கு அருமையான ஸ்தோத்திரம் இது. அனந்த கோடி பிரம்மாண்ட ஜனன்யை தே நமோ நமஹ, அகாராதி க்ஷகாராந்த வர்ணமய்யை நமோ நமஹ, அநாமரூப சின்மாத்திர ஸ்வரூபாயை நமோ நமஹ, அத்யந்த சுந்தராகார ரூபிண்யை தே நமோ நமஹ, ஆனந்தமய விஞ்ஞான விக்கிரகாயை நமோ நமஹ, ஆதிமத்யாந்தரஹித பிரபாவாயை நமோ நமஹ, இந்துமண்டல சச்சாய வதனாயை நமோ நமஹ, இபராஜ கதி பிரக்ய கமனாயை நமோ நமஹ, ஈச பிரம்மாதி சம்சேவ்ய சரணாயை நமோ நமஹ, ஈட்சா நிர்மித லோகானாம் ஈசித்ரியை தே நமோ நமஹ. ஜெகத் சிருஷ்டிக்கே காரணம் தாயார் தான். பகவான் ஜெகத்தையெல்லாம் பிரளயமாக ஆக்கிவிட்டு பேசாம படுத்துனுறார் யோக நித்ரையில. ஏன்னா ஒண்ணு சொன்னதை கேட்க மாட்டேங்கிறோம், அழுத்து போயிடுத்தவருக்கு. சரிதான், எல்லாத்தையும் பிரளயம் பண்ணிவிட்டு பேசாம படுத்துனுடுவோம் என்று நினைச்சு எல்லாத்தையும் பிரளயம் பண்ணிவிட்டு பேசாம படுத்துனுடுறார். ஏன்னா எவ்வளவு முயற்சி பண்றார் ஜனங்களை சம்சாரத்திலிருந்து கரையேற்றுறது, இதுகள் கரையேற மாட்டேங்கிறது. ஏன்னு நினைச்சு கடைசியில சர்வ பிரகரணாதிகாயமாக பிரளயத்தை பண்ணிவிட்டு பேசாம படுத்துனுடுறார். ஆனா ஜெகன் மாதாக்கு மனசு கொள்றது இல்லை. சரி அவர் போன போக்குக்கு கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சுன்னு அவர் விசிராந்தி எடுத்துக்கிற டைம் தானும் பேசாம இருந்துட்டு முதல்ல யார் எழுந்துக்கிறாங்கிறார் தயாசதகங்கிற கிரந்தத்துல. அசித அவிசிஷ்டானி பிரளயே ஜந்தும் விலோக்கிய ஜாத நிர்வேதா கரணகலேபரம் விதரசி விஷசைலநாத கருணேத்வம். ஐயோ, இந்த குழந்தைகள் எல்லாம் அப்படியே ஒடுங்கி கிடக்க, குழந்தை தூங்கி போயிட்டா அண்ணா தூங்கிட்டான்னு விட்டுடுவாளா, எழுப்பி சாதம் ஊட்ட மாட்டாளா தாயார்? பிரளயத்தில் இப்படி தூங்குறதை எல்லாம் தமகாசி தமசா கூடமக்ரே பிரகேதம் அப்படின்னு தூங்குறதே, இதுகளை எழுப்பணும் அப்படின்னு நினைச்சு முதல் முதல் பெருமாளை எழுப்பி சம்சாரத்துல எல்லாம் அசந்து அச்சேதனம் போல கிடக்கக்கூடிய ஜீவகோட்டிகளை மறுபடியும் சிருஷ்டி பண்ணி எல்லாத்தையும் கலக்குங்க. ஒன்னும் சிற்றின்பத்தையாவது அனுபவிக்கட்டும், இல்ல கைவல்யம்ங்கிற பேரின்பத்துக்காவது போகட்டும், இல்ல நமக்காவது கைங்கரியம் பண்ணிட்டு பக்தி பண்ணிட்டு என்று பகவான பிரேரணை பண்றார். அவள் பிரேரணை பண்ணதுனால மறுபடியும் ஜெகத் சிருஷ்டியை பண்றார் பகவான். ஈட்சா நிர்மித லோகானாம் ஈசித்ரியைதே நமோ நமகா.
ரங்கநாதன் லோகத்தை சிருஷ்டிக்கணுமானால் ரங்கநாயகனுடைய கடாட்சம் தானே. அதனால்தான் லோகத்தை சிருஷ்டி பண்ணணும்னு நினைக்கிறார். உரஸ்தல வினிட்சித்த குங்குமாயை நமோ நமஹ. உபரி உபரி சௌபாகிய தாயிகாயை நமோ நமஹ. பெரிய சௌபாகியத்தை கொடுப்பா போருமே நம்ம நினைச்சுக்கோம். திடீர்னு அதை விட பெரிய சௌபாகியம் வரும், அதை விட பெரிய சௌபாகியம் வரும், அதை விட பெரிய சௌபாகியம் வரும். என்ன சாமி நீங்க பாட்டு கதை அடிக்கிறீங்களே, என்ன சௌபாகியம் வந்துட்டு பாருங்களேன். வருஷா வருஷம் ஒவ்வொரு கதையா வந்துட்டே இருக்கு நமக்கு. வேற என்னது சௌபாகியம் நினைக்கிறேன் நீங்க? இப்ப ஒரு சத்சங்கம், அதை இதை விட பெரிய சத்சங்கம், இதை விட பெரிய சத்சங்கம், அன்னைக்கு போன வருஷம் சொன்ன கதையை விட இன்னும் ஆச்சரியமான கதை, அதை விட பெரிய கதை. இதுதான் உண்மையான சௌபாகியம். இது இல்லாத என்ன சௌபாகியம் கிடைக்கட்டும் தரித்திரம். உபரி உபரி நம்ம கேட்கவே வேண்டாம். மேலும் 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 சத்சங்கத்தையும் அந்த சத்சங்கத்துக்கு நமக்கு கைங்கரிய பாக்கியத்தையும் அதுக்கு வேண்டிய ஆரோக்கியம், அதுக்கு தகுந்த அனுகூல குடும்பம், அனுகூல உத்தியோகம், அதுக்கு தேவையான பணம், நிறைய சத்சங்கம் இதை கொடுத்துட்டு இருந்தா போதும். இதுக்கு விரோதமா எத்த கொடுத்தாலும் நமக்கு வேண்டாம். அதுதான் சௌபாகியமா. உபரி உபரி சௌபாகிய தாயிகாயை நமோ நம. ஊன ஷோடச வருஷ ஸ்ரீ சுகுமாரியை நமோ நம. ஊரீகிருத நிஜ பிரேம பக்திதாயை நமோ நம. ரிணபந்த விமோட்சார்த்த கடாட்சாயை நமோ நம. அவள் கடாட்சம் இருந்தா அப்புறம் எப்பேற்பட்ட கடனும் அழிஞ்சு போயிடுங்கிறார் ராமதாஸ். அப்படி கத்தினார். தானிஷானுடைய பணத்தை எடுத்து பூரா செலவழித்து கோயில் கட்டி விட்டார் இல்லையா? கடன் யார் கொடுக்கற? தானிஷாவுக்கு கடன் கொடுத்தாதானே இவர் விடுதலை பண்ணுவார். அவனும் கேட்கிறான், என் பணத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்கிறான். சக்தி இல்லைன்னு விட்டார். ராஜதண்டனை கிடைக்கும்னு தெரியுமா? கிடைக்கும்னு தெரிஞ்சுதான் பண்ணினேன். ஏன்னா சில பேர் திருடி விட்டு கொலை பண்ணி விட்டு ஜெயிலுக்கு வருவார். நான் கோயிலை கட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன். நான் ஜெயில கஷ்டப்பட்டாலும் ஏன் ராமன் சௌக்கியமா இருப்பான் இல்லையா? பக்தனுடைய மனசு அப்படி. தன்னை குற்றம் பண்ணி ஏற்கவே இல்லை ராமதாஸ். கடைசி வரையிலும் ராமா நான் குற்றம் பண்ணிவிட்டேன் காப்பாத்துன்னு ஒரு பாட்டு கூட பாடல. ஏன்னா தான் குற்றமே பண்ணலேங்கிறாரு. ஏன் தான் குற்றம் பண்ணலே அப்படிங்கிறார். புறத்தியா சொத்தை எடுத்து கோவில் கட்டலாமா? புறத்தியா சொத்தே இல்லையே, சர்வம் ராமமயம், எல்லாம் ராமன் சொத்து தான். அதனால குற்றவாளின்னு அவருக்கு தோணல தன்னை. ஆனா அதுக்கு நேரு மாறுதலா ராமனை தான் வைக்கிறார். நீ பண்றதுதான் தப்புங்கிறார். நீ என்ன தப்பு பண்றதுன்னா உன்னை போல தெய்வம் உண்டா, இப்படி பண்ணலாமா? நம்மினவாரிகை மோசமுஜே தேதி நியாயமுகாதுரா ரகுநாதா. நீ பண்றதுதான் அநியாயம் அப்படிங்கிறார் அவர். தாம் பண்ணினது அநியாயம் ஒத்துக்கல. 10,000 பாட்டு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.